சகோதரர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மதுரை மண்ணில், இதே மண்ணில் வந்து இப்போ தான் மாநாடு நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. ஆனால் ஒரு கவர்னன்ஸ் politics அப்படிங்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் செய்யக்கூடிய ஒரு வேலைங்கண்ணா. நீங்கள் அவைலபிளாக இருக்கணும். அது ஒரு முழு நேர வேலை. ஒரு முதலமைச்சராக, அமைச்சராக, சட்டமன்ற உறுப்பினராக, பாராளுமன்ற உறுப்பினராக, இல்லை கட்சியினுடைய தலைவராக இருபத்தி நாலு மணி நேரமும் களத்தில் இருக்கணும். இன்னைக்கு தமிழக மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, இன்னைக்கு தவெக நாங்கள் ஒரு சீரியஸான கட்சி, தமிழக மக்களுக்கு ஒரு மாற்றம் தரக்கூடிய கட்சின்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, அதே வேகத்தை களத்தில் இருபத்தி நான்கு மணி நேரம் பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். சனிக்கிழமை மட்டும் நான் பிரச்சாரத்துக்கு வருவேன், சனிக்கிழமை மட்டும் மக்களை பார்ப்பேன், ஞாயிற்றுக்கிழமை மட்டும் மக்களை பார்ப்பேன், மற்ற திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி நான் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறது ஒரு புதிதாக வந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சிக்கு ஒரு பொறுப்புமிக்க தலைவர் அந்த மாதிரி செஞ்சே கிட்டத்தட்ட டிசம்பர் வரைக்கும் நம்ம கொண்டு போயிட்டோம் அப்படின்னா மக்கள் வந்து டெஸ்ட் பண்ணுவாங்கண்ணா. இது எல்லாமே அதுக்கான காலம். இன்னைக்கு தவெக வந்து நாங்கள் திமுகவுக்கு எதிரி அப்படின்னு அவங்க பறைசாட்டுறாங்கன்னா அந்த வேகத்தை களத்தில் காட்டும் பொழுது மட்டும்தான் மக்கள் நம்புவாங்க. இன்னைக்கு ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாட்டு தேசிய ஜனநாயக கூட்டணின்னு மக்கள் நம்புறாங்க, எதிர்பார்க்கறாங்கன்னா, இன்னைக்கு தலைவர்கள் ஃபுல் டைம் அவைலபிளாக இருக்காங்க. நம்ம எதிர்கட்சி தலைவராக இருக்கட்டும் முழு நேரம் ஒரு பக்கம் இருக்கிறாங்க, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் முழு நேரம் அவைலபிளாக இருக்கிறாங்க. யார் வேண்டாலும் ஒரு பொதுமக்கள் யார் வேண்டுமானாலும் சந்திக்க முடியும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டங்கள் பார்த்தீங்கன்னா தினமும் நடக்கும். அதனால் தவெகவை பொறுத்தவரை நான் வெளியிருந்து சொல்லுகின்ற கருத்து, நாங்கள் தான் மாற்று, நாங்கள் தான் எல்லாத்துக்கும் மாற்று, தமிழகத்திற்கு நாங்கள் தான் விடிவெள்ளின்னு அவங்க சொல்ல வர்றாங்கன்னா ஏழு நாட்களும் மாசத்துல முப்பத்தி ஒரு நாளும் முப்பது நாளும் இருபத்தி நான்கு மணி நேரமும் மக்களுக்கு அவைலபிளாக இருக்கும் பொழுது மட்டும்தான் ஏற்றுக்குவாங்க. கட்சியினுடைய தலைவரே நான் மக்களை பார்ப்பேன், ஆனால் வீக்கெண்ட் மட்டும்தான் பார்ப்பேன், நான் திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் பார்க்க மாட்டேன்னா எந்த அளவுக்கு சீரியஸாக அவங்க அரசியல் களத்தையும் பாலிடிக்ஸையும் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற கேள்விக்குறி மக்கள் வைக்கிறாங்க. அதனால் அதையும் பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் கேட்க வேண்டிய கடமையும் கேள்வியும் உங்களுக்கு இருக்கு. அதையும் நீங்கள் அந்த தலைவர்கள் களத்துக்கு வரும்போது கேட்பீங்கன்னு நான் நம்புறேன்.
அதை களத்துக்கு வர விடாம காவல்துறை அனுமதி மறிக்க அனுமதி தர மாட்டாங்கல்ல.
ஆனால் காவல்துறையை பொறுத்தவரை ஏதோ இவங்க மட்டும் காக்கைக்கு பொன் குஞ்சு, நல்ல குஞ்சு, தன் குஞ்சுன்னு சொல்ற மாதிரி காவல்துறை வந்து தவெகவை மட்டும் மறுத்தாங்க. நாங்களும் யாத்திரை செய்திருக்கின்றோம், காவல்துறையை மறுத்தாங்க. பல இடத்துல நீதிமன்றத்துக்கு சென்று பர்மிஷன் வாங்கிட்டு வந்தோம். இது தமிழகத்தில் வழக்கமாக நடக்கிறது தான். காவல்துறையை பொறுத்தவரை எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய எல்லோருக்குமே அந்த மறுப்பு சகஜமாக வருது. ஏன்னா காவல்துறை சில இடத்துல நியாயமான காரணம் இருக்கு, சில இடத்துல நியாயம் இல்லாத காரணம் இருக்கு. நம்ம காவல்துறையை குறை சொல்வதை விட்டு, சரி காவல்துறை அனுமதி கொடுக்கலன்னா கோர்ட்டுக்கு போய் அனுமதி வாங்கலாமே, யார் வேண்டான்னு சொன்னது? அதனால் திரும்ப திரும்ப காவல்துறையில யாரோ ஒரு அதிகாரி அனுமதி மறுத்தாங்க, அதனால பாருங்க எங்களை பார்த்து பயந்துக்கிட்டாங்க. மக்கள் தவெகவை பார்த்து ஆதரவு கொடுப்பது அல்லது திமுக தவெகவை பார்த்து எப்போ பயப்படுவாங்கன்னா இருபத்தி நான்கு மணி நேரம் களத்தில் இருக்கும் பொழுது மட்டும்தான் அந்த எழுச்சி வரும். அதனால் இன்னைக்கு காரணத்தை திருப்பி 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 காவல்துறையின் மீது காரணத்தை வைப்பது, இவர்கள் மீது காரணத்தை வைப்பது, நான் ஒரு அரசியல் பார்வையாளனாக, நானும் ஒரு அரசியல்வாதியாக, நானும் இந்த நாட்டினுடைய குடிமகனாக நான் அதை ரசிக்கலிங்கண்ணா. களத்தில் அக்ரெசிவாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஏழு நாள் இருங்க, ஏழு நாள் யாத்திரை பண்ணுங்க. யார் வேண்டான்னு சொன்னது? காவல்துறை இங்கே அனுமதி கொடுக்கலையே, இன்னொரு அனுமதி இடத்துல வாங்குங்க. ஏன்னா இங்கே வர்ற மக்கள் என்ன வராம போயிடுவாங்களா? இங்கே நான் மக்களுக்கு ஒன்றும் நினைக்கிறேன், இங்கே காவல்துறை அனுமதி கொடுக்கல, சரி சேலஞ்ச் எடுத்துக்கங்க, அரை கிலோமீட்டர் தள்ளி வைங்க, மக்கள் அங்கே வரமாட்டாங்களா? இவ்வளோ தூரம் வந்த மக்கள் அரை கிலோமீட்டர் வந்து பார்க்க மாட்டாங்களா? அதனால் இதெல்லாமே ஒரு சாக்காகத்தான் நான் பார்க்குறேங்கன்னா, ஆக்டிவ் politics, சீரியஸ் politics பண்ணுறவங்க முழு நேரம் களத்தில் இருக்கணும். அது மக்களுடைய அடிப்படை எதிர்பார்ப்பு.